ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் பல்லு போன சீப்பு, பழைய சீப்பு இதெல்லாம் வச்சு சூப்பரான ஒரு அஞ்சு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பல்லு போன சீப்புலாம் நம்ம என்ன செய்வோம், தூக்கி போட்டுருவோம். அதை வந்து தூக்கி போடாமல் நம்மளுக்கு யூஸ் ஆகுற மாதிரி எப்படி வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். இது போல் ஒரே சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு சீப் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஐஸ் குச்சியை வந்து இது போல் ரெண்டு பக்கமும் வந்து சொருகி விட்டுருங்க. நான் எப்படி வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சொருகி விட்டுட்டிங்கன்னா ஒரு ஸ்டாண்டு மாதிரி வந்து உங்களுக்கு ரெடி ஆகிருக்கும். இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம்னா, நம்ம வீட்டோட கரண்ட் பில் அட்டை, அதுக்கப்புறம் கேஸ் புக்கு, இதெல்லாம் வந்து நம்ம இதில் ஆர்கனைஸ் வந்து பண்ணிக்கலாங்க. ரொம்பவே வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்பு. நீங்கள் வந்து பர்மனெண்ட்டாக இந்த ஐடியா வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் சீப்பை அந்த ஐஸ் குச்சி வச்சு ஒட்டுறீங்களா, அதில் வந்து க்ளூகன் போட்டு நல்லா வந்து ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் வந்து இந்த சீப்பை வந்து நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஐடியாக்காக நான் சும்மா வந்து வச்சு காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து க்ளூகன்னோ இல்லை ஃபெவிக்விக்கோ போட்டு ஒட்டி விட்டுருங்க நல்லா. அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் சீடி கூட நம்ம வந்து ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுக்கலாங்க. வரிசையாக வந்து சீடி கூட அடுக்கி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும், நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பழைய சீப்பு, பல்லு போன சீப்பு, உடஞ்ச சீப்பு இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து என்கிட்ட இருக்கிற உடஞ்ச சீப்பு தான் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். அதையுமே வந்து நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கட் பண்ணுறதுக்கு வந்து ஹீட்டு கத்தியை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணலாம் அவசியம் இல்லை. நீங்கள் இது போல் நல்லா வந்து கத்தியை வந்து நல்லா கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உடச்சிங்கன்னா நல்லா வந்து ஈஸியாக உடஞ்சிரும் கரெக்டாக. இப்போ நான் நல்லா கீறி விட்டுட்டு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஈஸியாக வந்து கட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுற அளவில் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கில்டர் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அதோட பின் சைடு வந்து இது போல் பூ மாதிரி வளைவு வளைவாக வந்து வரைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்கோல் வச்சு இதே ஷேப்பில் வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பேப்பர் பூவெலாம் வந்து ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தாங்க. நீங்கள் இதுக்கு கலர் பேப்பர் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் கலர் பேப்பரை விட கில்டர் ஷீட் வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க இந்த ஐடியாவுக்கு. அதுக்காக தான் நான் இன்றைக்கி கில்டர் ஷீட் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதே ஷேப்பில் வந்து அப்படியே ரவுண்டாக வந்து அதோட எண்டு வரைக்கும் வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை அப்படியே வந்து சுருட்டி ஒட்டிக்க போகிறோம். இந்த கில்டர் ஷீட் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் உள்ள டைப்பில் வந்து இருக்கிறதுனால எனக்கு ஒட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி இல்லைனா நீங்கள் கம் போட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. ஸ்டிக்கரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒட்டுங்க. இப்போ நம்மளுக்கு அழகான ஒரு ரோஸ் மாதிரி வந்து ரெடி ஆகிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது. இதே போல் நீங்கள் மூணு கலரில் வந்து ரோஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு கலரில் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ இது அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சீப்பு இருக்குது பாருங்கள், அதில் வந்து மூணு ரோஸையும் வந்து வரிசையாக வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது போல் ஒரு இலை மாதிரி இருக்கிறதுக்காக நான் இலை ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் கில்டர் ஷீட்லேயே. அதையுமே வந்து இப்படி வந்து அங்கங்கே வந்து ஒட்டி விட்டுருக்காங்க. இப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே வந்து அழகாக இருக்கும். நான் வந்து கம் எதுவுமே போட்டு ஒட்டலைங்க. அந்த கில்டர் ஷீட்டில் உள்ள அந்த கம்மில் தான் அது வந்து ஒட்டி இருக்குது. இருந்தாலுமே இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. இது ஃபுல்லாக வந்து நம்ம ஒட்டி முடித்த பிறகு மறுபடியும் வந்து மேலே வந்து கொஞ்சமாக வந்து ஃபெவிக்விக் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த சீப்போட நல்லா வந்து பிடிச்சிக்கும், கலண்டு வராமல் இருக்கும். இப்போ பாருங்கன்னா ஃபுல்லாக ஒட்டினதுக்கப்புறம் மேலே வந்து இது போல் ஃபெவிக்விக் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ பாருங்கள், அவ்வளோதாங்க. சூப்பரான ஹேர் கிளிப் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதுவும் வேஸ்ட்டாக இருக்கிற சீப்பில் வச்சு சூப்பரான ஹேர் கிளிப் வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. இதை வந்து என் பொண்ணு தலையில் வந்து நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். வச்ச உடனே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடிய சீப்பை வச்சு நம்ம வந்து சூப்பராக வந்து ஹேர் கிளிப் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து நீங்கள் உங்கள் சைஸுக்கு, அதாவது ஒரு பூ ரெண்டு பூ அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வந்து விருப்பமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த சைஸில் வந்து சீப்பை கட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பெரிய கிளிப்பாக வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க, மூணு பூ வச்சு. நீங்கள் வந்து ஒரு பூ வச்சு ரெடி பண்ணிங்கன்னா அந்த சீப்பு கூட நம்மளுக்கு தலையில் வந்து சொருகி விட்ட பிறகு தெரியாது. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். இது போல் இன்னொரு சீப்பை வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு ஹூக்கு மாதிரி வந்து ரெடி பண்ணி மாட்டி விட போகிறோம். அதுக்கு வந்து நான் பழைய மெட்டல் வளையலை வந்து கட் பண்ணிவிட்டு இது போல் எஸ் ஹூக்கு டைப்பில் வந்து வளைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே வந்து அந்த சீப்பில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து எத்தனை ஹூக்கு வந்து தேவையோ அந்த மாதிரி அத்தனை ஹூக்கு வந்து நீங்கள் மாட்டி விட்டுட்டு அப்படியே வந்து அமுக்கி விட்டுட்டிங்கன்னா அந்த சீப்போட வந்து நல்லா வந்து பிடிச்சிக்கும் அது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது போல் நூலோ கயிறோ வந்து உங்ககிட்ட எது இருக்கோ அதை எடுத்து வந்து ரெண்டு பக்கமும் வந்து அப்படியே கட்டி விட்டுக்கோங்க. சீப்பில் நம்ம தொங்க விடுற மாதிரி கட்டி விட்டுக்கணும். நான் வந்து இன்றைக்கி வெறும் மூணு ஹூக் மட்டும்தாங்க மாட்டி விட்டுருக்கேன். உங்களுக்கு வந்து நிறைய ஹூக் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் நிறைய கூட மாட்டி விட்டுக்கலாம் வரிசையாக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம பீரோல் கதவு இருக்குது பாருங்கள், அதில் வந்து இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுட்டோம்னா நம்ம குழந்தைங்களோட செயின் மணிலாம் வந்து இதில் அப்படியே வந்து மாட்டி விட்டுக்கலாங்க. இந்த ஹூக்கில் நம்மளை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். இதில் வந்து மணி செயின் மட்டும் இல்லாமல் இதில் நம்ம மாஸ்க்கு கூட வந்து மாட்டி விட்டுக்கலாம் வரிசையாக. நம்மளுக்கு என்ன வந்து ஆர்கனைஸ் பண்ணணும்னு விருப்பமோ அது வந்து நம்ம ஆர்கனைஸ் வந்து பண்ணிக்கலாங்க. அது நம்மளோட இஷ்டம் தான். இந்த ஆர்கனைசரும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடுற சீப்பை வச்சு நம்மளுக்கு யூஸ் ஆகுற மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பாக்ஸ் வந்து தேவைப்படுங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் பாக்ஸ் தான் ரெண்டுமே. நான் வந்து இந்த பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் பாக்ஸ் வந்து நல்லா திக்கான பாக்ஸாக வந்து எடுத்துக்கோங்க, ஸ்ட்ராங்காக உள்ளதாக. இப்போ இதை வந்து ரெண்டுமே வந்து நம்ம க்ளூகன் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்க போகிறோம். இப்போ ஒட்டி விட்டதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் டிசைன் வந்து பண்ண போகிறேங்க. டிசைன் பண்ணுறதுக்கு வந்து நான் இது போல் லேஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த லேஸ் பார்த்திங்கன்னா என் பாப்பாவோட பழைய ஃப்ராகில் உள்ள லேஸுங்க. இது அழகாக இருந்ததுனால எனக்கு தூக்கி போட மனசு வரல, அதனால் நான் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து நான் இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து இது ரெண்டு ரெண்டுமே வந்து அளவு ரெண்டு பக்கமும் வந்து பார்த்து கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து குளூகன் அப்ளை பண்ணி அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் குளூகன் போட்டால் தான் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்குங்க. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களோட கவுனில் வந்து ஏதாவது லேஸ் மாதிரி டிசைன் மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் அதை அப்படியே வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தூக்கி போடுங்க.
இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து நான் ஒட்டிட்டேன். ஒட்டினதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு.
அடுத்து பார்த்திங்கன்னா இது போல் வால் ஹூக் வந்து என்கிட்ட உடஞ்சி வந்து இருந்துச்சுங்க. அந்த உடஞ்ச ஹூக் வந்து எனக்கு தூக்கி போட மனசு வரல, அதை எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து நான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். அதை வந்து கில்டர் ஷீட்டில் வந்து ஒரு பூ மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு அந்த உடஞ்ச ஹூக்கில் வந்து க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு அந்த பூவை வந்து சென்டரில் வந்து ஒட்டி விட்டுக்கிறேங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் வந்து இன்னொரு கார்ட்போர்டு இருக்குது பாருங்கள். அதில் வந்து நான் பிளாக் கலர் கில்டர் ஷீட்டை வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து கலர் பேப்பர் வேறு ஏதாவது டிசைன் பண்ணாலும் பெயிண்ட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இப்போ பாருங்கள், ஒட்டி விட்டுட்டேன். இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாருங்கள் ஹூக்கு, அதுக்கு பின்னாடி வந்து அந்த கம் வந்து எனக்கு போயிருந்துச்சுங்க. அதுலேயுமே வந்து க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு நான் அதில் வந்து சென்டரில் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். அடுத்து நீங்கள் இந்த பாக்ஸோட சைட்லலாம் வந்து ஏதாவது பேப்பரோ கில்டர் ஷீட்டோ வந்து போட்டு ஒட்டணுன்னாலும் ஒட்டிக்கலாம். நான் வந்து எதுவுமே ஒட்டலை, அவ்வளோதான், அதோட விட்டுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் உள்ளே வந்து சின்னதாக வந்து ரெண்டு ஹோல் வந்து போட்டுக்கோங்க. கத்தி வச்சு ஹோல் போட்டு அதில் வந்து நூலோ கயிறோ வந்து இது போல் வந்து ரெண்டு பக்கமும் விட்டு கட்டி விட்டுக்கோங்க. அதாவது நம்ம ஆணியில் வந்து தொங்க விடுற மாதிரி கட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டு கார்ட்போர்டு வந்து செட் பண்ணியிருக்கோம், அது வந்து கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கிறதுனால நம்ம இது போல் நூல் போட்டு கட்டி மாட்டி விட்டோம்னா நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் சுவரில் வந்து மாட்டி விட்டுட்டேன். இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் வந்து பண்ணியிருக்கோம்னா இந்த பாக்ஸில் வந்து சீப்பு வந்து போட்டு வச்சுருக்கோங்க. அந்த பெரிய பாக்ஸில் வந்து ஆயிலெலாம் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. நல்லா வந்து கார்ட்போர்டு வந்து திக்காக இருக்கிறதுனால நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நீங்கள் இன்னுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினச்சிங்கன்னா டபுள் சைட் டேப் போட்டு கூட நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இந்த ஹூக்கில் பார்த்தீங்கன்னா சாவி கூட நீங்கள் வந்து மாட்டி வச்சுக்கலாங்க. சீப்பு ஆயிலெலாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டான கார்ட்போர்டை வச்சு நம்ம சீப்பு ஆர்கனைசருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து ஒரு பெரிய பவுலாக வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணி வச்சுட்டு அதில் வந்து நம்ம வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடக்கூடிய பேஸ்ட் கவர் இருக்கும் பாருங்கள். அந்த கவரை வந்து கட் பண்ணிவிட்டு அது உள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேஸ்ட்லாம் வந்து இருக்கும் பாருங்கள். அதை வந்து இது போல் பழைய ப்ரெஷ்ஷை வச்சு ரிமூவ் பண்ணிடுங்க அந்த தண்ணியிலேயே. இந்த பேஸ்ட்டு கவரை வச்சு கூட நிறைய ரீயூஸ் ஐடியா வந்து நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேங்க. அதையுமே வந்து நிறைய பேர் பார்த்துட்டு நல்லா இருக்கு. நீங்கள் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் எண்டு கார்ட்லேயும் வந்து கொடுக்குறேன், உங்களுக்கு வேணும்னா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த பேஸ்ட்டு தண்ணியில் வந்து நம்ம பழைய சீப்பெல்லாம் வந்து ஊற போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து தொட்டு தொட்டே வந்து பழைய ப்ரெஷ்ஷை வச்சு இது போல் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக வந்து அந்த சீப்பில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து ரிமூவ் ஆயிருங்க. இதுக்காக நீங்கள் வேறு எந்த லிக்விடுமே வந்து போட தேவையில்லை. வேஸ்ட்டாக இருக்கிற பேஸ்ட்டு கவரில் உள்ள பேஸ்ட்டை வந்து இது போல் கழுவிட்டு அந்த தண்ணியில் வந்து நீங்கள் சீப்பெல்லாம் வந்து கழுவி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் கழுவி எடுத்துட்டேன். சீப்பு வந்து புதுசு போல் ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் இந்த மெத்தடில் வந்து சீப்பை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன சீப்பை வச்சு எல்லா குறிப்புகளுமே வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.